இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 42 இன்ச்சு சைஸ் பிரின்சஸ் கட் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். என் பேர் ரமேஷ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்னோவேஷன் யூடியூப் சேனல். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல்ல வரீங்கன்னா கீழே red colour subscribe button, bell icon எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு. ஹைட் வந்து 16 இன்ச்சு, செஸ்ட்டு 42, பஸ்ட்டு 43, வெயிஸ்ட் வந்து 36, ஸ்லீவ் லென்த் வந்து 6.5 இன்ச்சு. ஃபஸ்ட்டு பேக்கு கட் பண்ணுறதுக்கு பேக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு 1/4 இன்ச்சு 2 லைன் போட்டுக்குவோம். இந்த லைனுக்கு மேலேருந்து பேக்கோட ஹைட்டு வந்து 16 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் மார்க் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். அடுத்து ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். அந்த செஸ்ட் லைனை ஃபுல்லாக நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். செஸ்ட் வந்து 42, 4ல் ஒரு பங்கு 10.5 இன்ச்சு வரும். அதோட அரை இன்ச்சு is allowance சேர்த்து 11 இன்ச்சு வச்சுக்குவோம். சைடில் வந்து 1.5 இன்ச்சு. வேஸ்ட் அளவு வந்து 36, 4ல் ஒரு பங்கு 9 இன்ச்சு, 1 இன்ச்சு டாட்டுக்கு போட்டுட்டு சைடில் வந்து 1.5 இன்ச்சு நம்ம விட்டுக்கலாம். ஷோல்டர் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து 6.25 வச்சுக்கலாம். 6.25லேருந்து 6.5 வரைக்கும் வச்சுக்கலாம். அதே 6.5 வந்து செஸ்ட் லைன்லேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டர் வித்து வந்து நம்ம 3.25 வச்சுருக்கோம். அதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. பேக் நெக் வந்து 9.5 இன்ச்சு டெப்த்து, அந்த 9.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்கில் வர்ற மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டுக்கலாம். அப்படியே ஆம்ஹோல் ரவுண்டையும் நம்ம வரைஞ்சிக்குவோம். சைடில் இந்த 1.5 இன்ச்சுக்கு 2 லைனை போட்டுக்குவோம். சைடில் வந்து 1.5 இன்ச்சுக்கு மேலே விட வேணாம், அதிகபட்சமே 1.5 இன்ச்சு போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ப்ளவுஸ் ஃபினிஷிங் இருக்காது. வேஸ்ட் அளவில் சென்டராக மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து டாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். டாட்டோட ஹைட்டு ஒரு 4 இன்ச்சு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ப்ளவுஸ் ஹைட்டு 16 இன்ச்சு இருக்குது, அதனால் 4.5 இன்ச்சு வச்சுக்குவோம், 4 இன்ச்சு வச்சுக்குவோம்.
டாட்டோட வித்து வந்து 1 இன்ச்சு, அதை வந்து ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கான லைனை வரைஞ்சிக்குவோம். டாட் லைன்லேருந்து சைடில் வந்து 1/4 இன்ச்சு வரைக்கும் கிராஸ் லைன் போட்டுக்கோங்க. இந்த கிராஸ் வந்து நம்ம டாட் பிடிச்சோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இப்போ ஆம்ஹோல் அளவை நம்ம செக் பண்ணிக்கலாம். 9.25 கரெக்டாக இருக்குது. இப்போ பேக்கு நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இந்த பேக்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக கிளியராக நீங்கள் கட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். கட்டிங்கில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்கள் எல்லாமே அந்த கிளாஸில் நம்ம எடுக்கிறோம். அந்த கிளாஸில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். அப்படி ஆம்ஹோல் ரவுண்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்தோன்னா டாட்டுக்கும் சைடு மார்க்கையும் நம்ம ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். டாட்டுக்கு எப்போவுமே ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நம்ம ஈவனாக பிடிக்க முடியும். சைடு மார்க்கும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1 இன்ச்சு கேப் விட்டு ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் வரைஞ்சிக்கோங்க. இந்த 1 இன்ச்சு கேப் எதுக்குங்கிறத நான் பின்னாடி வெட்டும்போது சொல்கிறேன். 1/4 இன்ச்சு 2 கோடு போட்டுட்டு அந்த பேக் ஃபோல்டிங்கை வந்து கரெக்டாக அந்த லைனில் வர மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு ஷோல்டர் லைனையும் செஸ்ட் லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்குவோம். ஷோல்டர் லைன் கோடு போடும்போது மேலே ஒரு அரை இன்ச்சு ஏற்றி இன்னொரு கோடு போட்டுக்கோங்க. செஸ்ட் லைன் வந்து கரெக்டாக செஸ்ட் லைன்லேயே போட்டுக்கோங்க. அடுத்து வெயிஸ்ட் லைனையும் கரெக்டாக பேக் சைடில் வர்ற ஹைட் அளவுக்கு வெயிஸ்ட் லைனையும் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டோட நெக் மட்டும் 3/4 இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் பீஸ் நகட்டு வச்சு ஃப்ரண்ட்டோட ஷோல்டர் வித்தும் பேக்கோட ஷோல்டர் வித்தும் ஒன்றா இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம செஸ்ட் லைனையும் வெயிஸ்ட் லைனையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
ஷோல்டர் லைன்லேருந்து செஸ்ட் லைன் அரை இன்ச்சு தள்ளி இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலே 2 இன்ச்சுக்கு ஒரு Princess கட்டும் 2.5 இன்ச்சுக்கு ஒரு Princess Cut லைனையும் வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு ஷோல்டர்லேருந்து அந்த மேலே உள்ள Princess Cut லைன் வரைக்கும் வர மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு அதே பேரலல் லைனாக நெக் லைனையும் நம்ம கோடு போட்டுக்குவோம். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த மேலே உள்ள லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி அந்த கோடை லேசாக பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து நமக்கு 7 inch, shoulder to bust point வந்து 10 இன்ச்சு 13.5 இன்ச்சு. அதை மார்க் பண்ணிவிட்டு பஸ்ட் லைனையும் அண்டர் பஸ்ட் லைனையும் நம்ம கோடு போட்டுக்குவோம். கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். 2 தடவை மார்க் பண்ணி போட்டு பாருங்கள், எல்லாருமே இதை ஈஸியாக பண்ண முடியும். ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து 4.25 இன்ச்சு ப்ளஸ் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் சேர்த்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனை வந்து செஸ்ட் லைன்லேருந்து வெயிஸ்ட் லைன் வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பஸ்ட் பாயிண்ட்லேருந்து அந்த Princess Cut லைனில் மேலே ஒரு லைன் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம அதுக்கு முன்னாடி செஸ்ட் அளவை மார்க் பண்ணிக்குவோம். 42 இன்ச்சுங்கிறதுனால 4ல் ஒரு பங்கு 10.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து 2.25 இன்ச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. இங்கே வந்து 43 இன்ச்சில் 4ல் ஒரு பங்கு வச்சுட்டு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. சைடில் வந்து 1.5 இன்ச்சு விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு மார்க்கையும் வெயிஸ்ட் லைன் வரைக்கும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பஸ்ட் பாயிண்ட்லேருந்து மேலே வந்து லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி இந்த லைனை மார்க் பண்ணிக்குவோம். அந்த மார்க் பண்ண செஸ்ட் லைன்லேருந்து 1 இன்ச்சு கேப் விட்டு கீழே உள்ள Princess Cut லைன்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த 1 இன்ச்சு கேப்பு ப்ளஸ் 3/4 இன்ச்சு stitching allowance, 1/2 inch ease allowance சேர்த்து தான் நம்ம மேலே வந்து செஸ்ட் லைனில் 2.25 இன்ச்சு விட்டுருக்கோம். பஸ்ட் லைனில் வந்து கேப் இல்லாதனால 1 இன்ச்சு லெஸ் பண்ணிவிட்டு 1.25 இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். ஃப்ரண்ட் நெக் வந்து 7 இன்ச்சு, 7 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் நெக் ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கோங்க.
இப்போ அண்டர் பஸ்ட் லைனில் வந்து வேஸ்ட் அளவு வந்து 4ல் ஒரு பங்கு எடுத்துகிட்டு அதோட 3/4 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 3/4 இன்ச்சு எதுக்குன்னா ஜாயிண்ட்டுக்காக, நடுவில் ஒரு ஜாயிண்ட் வரும், இந்த ஜாயிண்ட்டுக்காக 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு மீதி இருக்கிற அளவை நம்ம டாட்டுக்கு ரெண்டாக டிவைட் பண்ணிக்குவோம். டிவைட் பண்ணிட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடும் பஸ்ட் லைன்லேருந்து ஒரு சேஃப் எடுத்துக்கோங்க. சேஃப் எடுத்துகிட்டு இந்த லைனை வந்து ப்ளவுஸ் ஹைட் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்தது சைடு பீஸில் பாடி சேஃபுக்கு கரெக்டாக அந்த மார்க்கை போட்டுக்கோங்க. அப்படியே ஸ்கேலை திருப்பி வச்சு கீழே வெயிஸ்ட் லைன் வர மாதிரி இதே சேஃபில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு மேலே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டிருக்கோம். செஸ்ட் லைன்லேருந்து பஸ்ட் லைன் வரைக்கும் லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு ஒரு சேஃப் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். இப்போ வெயிஸ்ட் லைன்லேருந்து அந்த கீழே எக்ஸ்ட்ரா ஒரு 3/4 இன்ச்சு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைனுக்கு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் இந்த பிரின்சஸ் கட் மார்க்கு. இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக கற்றுக்கணும் அப்படின்னா கிளாஸ் போயிட்டுருக்கு. கிளாஸில் ஜாயின் பண்ணி ஃபுல் டீட்டெயிலையுமே அந்த கிளாஸில் நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். அந்த கிளாஸில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், அதை எப்படி எடுத்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறது, அப்புறம் மெஷர்மெண்ட் ப்ளவுஸை வச்சு நம்ம மெத்தடுக்கு எப்படி மாற்றி கட் பண்ணுறது, அப்புறம் பிரின்சஸ் கட் எப்படி கட் பண்ணுறது, போட் நெக் எப்படி கட் பண்ணுறது, ரெகுலராக நம்ம ப்ளவுஸில் சந்திக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது நெக்கு ட்ராப் ஆகிறது, ஃப்ரண்ட்டில் இறங்கிட்டு வர்றது, சைடில் ஷோல்ட்ரு நிற்காமல் இறங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாமே அந்த கிளாஸில் வந்து நம்ம சொல்யூஷன் சொல்கிறோம். அந்த டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயிலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிளாஸ் முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் நடக்கும். ஏற்கனவே 5-6 பேட்ச் ஓடிடுச்சு. இப்போ அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. சைடு பீஸ் வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி கரெக்டாக சேஃப் மட்டும் ரொம்ப நீட்டாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து பெர்ஃபெக்டாக வரும்.
இப்போ இந்த ரெண்டு ஹைட்டையும் நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். மேலே வந்து அந்த இடத்துல கரெக்டாக அந்த ரவுண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஹைட்டை வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். ஹைட்டு கரெக்டாக இருக்குது. இதை பேக் பீஸில் வச்சுக்குவோம். அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும். 42 சைஸுங்கிறனால அந்த ஸ்லீவுக்கு வந்து ஒரே சைடில் ரெண்டு ஸ்லீவ் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வரும். இப்போ கிளாத் இருக்குங்கிறனால நான் என்ன பண்ணுறேன், மேலே ஒரு கை கீழே ஒரு கை வர மாதிரி இந்த பீஸை வந்து எடுத்துக்கிறேன். 6 இன்ச்சு கை நீளம் வரும். அது எவ்வளோ வருங்கிறத பார்த்துட்டு நம்ம அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி இந்த பீஸை வந்து மேலே ஒரு பீஸு கீழே ஒரு பீஸ் வர மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா கையில் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் நீட்டாக வரும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஆம்ஹோல் வந்து 18 இன்ச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்குவோம். வச்சுட்டு இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். கீழே எதுவும் மடிப்பு இல்லாமல் நல்லா கிளாத்தை நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. கரெக்டாக ஃபோல்டிங் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்து 1/4 இன்ச்சுக்கு கீழே வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்கு ஒரு லைன் போட்டுக்குவோம். கை நீளம் வந்து 6 இன்ச்சுங்கிறனால 6 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு, அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப வர ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்குவோம். அந்த மேலே உள்ள லைனில் ஒரு கோடு போட்டுக்குவோம். 4 இன்ச்சுலேருந்து 4.25 இன்ச்சு வரைக்கும் நம்ம கீழே இறக்கிக்கலாம். இறக்கிட்டு அதில் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. 9.25 இன்ச்சு நமக்கு ஆம் ஹோல் வேணும். அந்த 9.25 இன்ச்சை கிராஸில் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லூஸ் வந்து 15 இன்ச்சு, அதனால் பாதி அளவு 7.5 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ ஆம் ஹோலுக்கு வந்து கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த கிராஸ் லைனில் சென்டராக ஒரு மார்க் நம்ம போட்டுக்குவோம். 9.25னா 4.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்குவோம். இந்த சென்டர் மார்க்கில் வந்து மேலே அரை இன்ச்சும் கீழே வந்து 1/4 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள மார்க் வந்து பேக் சைடுக்கும், கீழே உள்ள 1/4 இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறது ஃப்ரண்ட் கவருக்கும் வர்ற மாதிரி நம்ம இப்போ இதே ஷேஃபில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சாச்சு. இப்போ இந்த கீழே உள்ள லைனை டச் ஆகிற மாதிரி ஃப்ரண்ட் கவர் வரைஞ்சிக்கோங்க. இந்த மெத்தடில் ஆம்ஹோல் வரைஞ்சிங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். சைடில் இந்த 1.5 இன்ச்சுக்கு 2 லைனையும் நம்ம போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்படியே நம்ம பேக் மார்க்கில் ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃப்ரண்ட் கவர் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அடுத்து சைடு மார்க்கும் சென்டர் மார்க்கும் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவை வந்து சிங்கிளாக எடுத்து விட்டுக்குவோம். இப்போ ஃபோல்டு பண்ணியிருக்கல, அதை சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு ஃப்ரண்ட் கவர் கட் பண்ணிக்கலாம். மறந்தாப்பில் சேர்த்து வெட்டிடுறாங்க, ஸ்லீவ் ஃபிட்டிங் இல்லாமல் போயிடும். அவ்வளோதான், ஸ்லீவ் நம்ம கட் பண்ணியாச்சு. அந்த ஃப்ரண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.